Vendhar TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ஒவ்வொரு வாரம் ஜோதிடன் வேறு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதுவரை 520 வாரம் பார்த்து விட்டேன். இந்த வாரம் 521வது வாரம். 27/10/2025 முதல் 2/11/2025 வரை. இப்போ தான் ஜனவரி, எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்னு சொன்ன மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே 2/11/2025 வரைக்கும் வந்துட்டோம். அப்புறம் நியூ இயர் அடுத்த ஒரு 40 நாளில் வந்துடும், 60 நாளில். ஸோ உலகத்தினுடைய ஓட்டம் ஒரு ஒரு நாளும் நம்மளை விட்டு போகக்கூடிய நாட்கள் மீண்டும் வருவதில்லை. அதே போல் தான் அந்த நினைவுகளை வைத்து கொண்டு தான் வாழ வேண்டும். 521 வாரம் சிறப்பாக இதற்கு உறுதுணையாக இருந்த ஐயா பாரிவேந்தர் ஐயா அவர்களுக்கும், இளையவேந்தர் SRM ரவியண்ணன் அவர்களுக்கும், CO madam அவர்களுக்கும், டைரக்டர் பிரேம் அவர்களுக்கும், ப்ரொடியூசர் அவர்களுக்கும், கேமராமேன்களுக்கு அவர்களுக்கும், ஸ்பான்சர்ஸ் ஒரு ஒரு வாரமும் சொல்லி இந்த நன்றி சொல்கிறதுலே வேலையாக போச்சுன்றாங்க. ஒரு நிகழ்ச்சி பிரசவம் மாதிரி அது முடித்து பல விதத்தில் கண்டு வந்து உங்களுக்கு டிவியில் ஒளிபரப்பாகிறது என்பது எவ்வளோ பேருடைய உழைப்புகளுக்கு நன்றி சொல்லவில்லை என்றால் அப்புறமா வேறு என்ன பிறப்பு. உங்கள் அனைவருக்கும் மகத்தான நன்றிகள். எப்பொழுதும் இந்த ஆதரவுக்கு மனமகிழ்ச்சியுடன் அதற்கு கடமைப்பட்டிருக்கோம். நிறைய கேள்விகள் தான். அந்த கேள்வியில் ஆக்டர் விஜயை பற்றி தான் நிறைய கேள்வி. நிறைய சேனல் எல்லாத்துலேயும் செல்வி சொல்கிறாரு, ஏன் வேந்தர் டிவியில் மட்டும் விஜயை பற்றி சொல்ல மாட்டேன்றீங்க, எங்கள் தளபதியை பற்றி பேச மாட்டேன்றீங்கன்னு கேட்குறேன். இது ஆன்மீகமாக பேசிகிட்டு இருக்கிறோன்னு விட்டுட்டோம். உடனே விஜய்க்கு ஆன்மீகத்துக்கு சம்மந்தம் இல்லையான்னு கேட்காது. அதில் ஆன்மீகமாக ஒரு கேள்வி வந்திருக்கு, அது ரொம்ப பிடிச்சிருக்கணும். வீன்னு தொகுதியில் தான் விஜய் நிற்பாராமே, அப்படி வி தொகுதியில் நின்னா எங்கள் தலையை யாராலையும் தோக்கடிக்க முடியாதாமேன்னு கேட்டிருக்கேன். அவருடைய ராசி வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லிகிட்டு இருக்கேன். கடக ராசி, கடகம். அவருடைய சுக்கிர தசை ரொம்ப நாள் இருக்குது, 10 வருஷம் 14 வருஷம் வரைக்கும் இருக்குது.
அவர் ஏற்கனவே 25 வருஷமாக ஸ்டாராக இருந்தார். மாஸ் நடிகராக இருக்கார். கிட்டத்தட்ட 200 கோடி 300 கோடி வாங்கக்கூடிய இந்தியாவில் ஒரு பெரும் நடிகராக இருந்து அதை அப்படியே விட்டுட்டு சினிமாவுக்கு வந்திருக்காரு. அவருடைய ஜாதகம், அவருடைய எல்லாமே தனிப்பட்ட முறையில் எனக்கு நல்ல தெரிந்தவர், அன்பானவர். அவருக்கும் எனக்கும், அவருக்கு நெருங்கிய நண்பர்கள், எனக்கு நெருங்கிய நண்பர்கள். அதனால் வியில் ஃபஸ்ட்டு அவர் நின்னார்னா ஜெயிச்சிருவார், எந்த தொகுதியாக இருந்தாலும். அதை ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அது வியில் தான் ஜெயிச்சா தான் நின்னா தான் ஜெயிப்பார்லாம் கிடையாது. ஏன்னா அவர் ஜாதகம் நீச்ச பங்க ராஜாவுக்கு. ஃபஸ்ட்டு அவர் நிற்கணும். அவர் எலெக்ஷனுக்கு நிற்பாரான்றதை அவர் பார்க்கணும். அவர் எலெக்ஷனுக்காக மற்ற தொகுதிகளில் பிரச்சாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை அப்புறமா பார்த்துக்கலான்னு கூட இருக்கலாம். ஆனால் அதை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கணும். இந்த நீச்ச பங்க ராஜயோகம்லாம் எந்த ஏரியாவில் நின்னாலும் ஜெயிக்கும். ஏன்னா அது மாதிரி செல்வாக்கு வரும். இந்த வி கீ எல்லான்றது நீங்கள் சும்மா இந்த யூடியூப்பில் வேலை வெட்டி இல்லாத பேசுகிறவங்களுக்கு தான். வீணா விக்ட்ரின்னு அர்த்தம், விஜயம்னு அர்த்தம். அதுக்காக விஜயவாடாவில் போய் நிற்க போகிறார். தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு தொகுதியில் தானே நிற்க போகிறார். ஸோ வின்னு எல்லா தொகுதியும் பார்த்து வச்சுட்ருப்பீங்க நிறைய. சென்னையில் எந்தெந்த தொகுதியெல்லாம் வியில் இருக்குதுன்னு தேடி இருப்பீங்க. தமிழ்நாட்டில் எந்தெந்த தொகுதியெல்லாம் இருக்குதுன்னெலாம் தேடி வச்சுருப்பீங்க. அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு அவருக்கு எந்த தொகுதி தோணுதோ அதில் நிற்பார். ஏன்னா அவங்கெல்லாம் அப்படி தான், என்ட்ரியே மாசாக தான் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஸோ இந்த ஒரு கருத்து வந்து சும்மா தோன்றுதலுக்காக. ஒரு டைனமிக் லீடர்ஸ்ன்றவங்க எல்லா இடத்துலையும் நிற்பாங்க. விஜய் என்பவர் டைனமிக் லீடர், அவர் ப்ரூவ் பண்ணிட்டு வர்றாரு. ஸோ தமிழ்நாட்டில் 234 தொகுதியில் ஃபஸ்ட்டு அவர் நிற்கிறாரா இல்லை தன்னுடைய கட்சிக்கு மற்ற கட்சி கூட்டணிகளுக்காக பிரச்சாரத்துக்கு இருப்பாரான்றதை வரக்கூடிய நாளில் பார்த்துக்கங்க. அது எல்லாமே டிசம்பர் வரைக்கும் பொறுத்துக்கங்கன்றேன். அதுக்குள்ளே அவசரம். மார்கழி வந்து தான் தை வரும். தை வந்தால்தான் வழி பிறக்கும். ஆனால் மார்கழியிலேயே வழி தெரிஞ்சிருமா. ஸோ அந்த வழி எப்படிப்பட்ட வழி, தனி வழி, கூட்டு வழி எல்லாம் தெரியும்.
அவர் இனி பிரச்சாரத்துக்கெல்லாம் போகிறச்ச கூட ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். துர்மரணங்கள் திருப்பி தொடராமல் இருக்கணும். ஏன்னா அந்த துர்மரணம் சனியுடைய சாரத்தில் தான் துர்மரணம் ஆரம்பிச்சிருக்கு. அது திருப்பி விபத்துகள் மூலியமாக, பிரச்சனைகள் மூலியமாக எந்த ரூபத்தில் வரும்னு தெரியாது. ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக, ப்ரொசீஜராக, க்ரௌடு மேனேஜ்மெண்ட்டுன்னு இருக்கும் டீம்ஸ், அவங்களெல்லாம் வழிவகுத்து விஜய் நடப்பார் என்றால் ஒரு பெரிய எதிர்காலம் விஜய் சாருக்காக காத்து கொண்டிருக்கிறது என்று தான் எனக்கு தெரிஞ்ச ஜோதிடம். 2025 மே வரைக்கும் தான் அவருக்கு டைலமா உண்டு. அந்த 25 தாண்டிட்டால் அவர் ஸ்டெடியாக இருப்பார் தான் நான் எல்லாத்துலேயும் சொல்லிகிட்டு இருக்கேன். புரட்டாசியிலேருந்து அவர் ஆட்டம் ஆரம்பிக்கும் என்று தான் நம்ம சொன்னோம். அந்த ஆட்டங்கள் ஆரம்பித்து பாதிக்கப்பட்டோர் குடும்பம், பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி, இதெல்லாம் இல்லாமல் அவர் மக்களோட மக்களாக இறங்குறாரா என்பதையெல்லாம் வரக்கூடிய காலகட்டம். ஆனால் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறது, கடகராசிக்காரர்களுக்கு சிலர் தவறான வழிகளை கூட இருந்து காட்டுவார்கள். அதில் எந்த அளவுக்கு அவர் உஷாராக இருக்கிறார் என்பதை வரக்கூடிய காலகட்டத்தில் பார்ப்போம். நீச்சபங்க ராஜயோகம் என்பது ஒரு பிரபலமான ஜாதகங்கள். உதயநிதி சாருக்கும் அதுபோல் தமிழ்நாட்டில் நீச்சபங்க ராஜயோகம் இருக்கக்கூடிய ஜாதகம்தான் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக்கொள். ஒரு கேள்வி, ஐயா ஆலயங்களுக்கு எந்த விதமான கைங்கரியம் செய்வது சிறப்பு என்று கேட்டிருக்கு. கைங்கரியமே வேணாம், தெய்வத்துக்கு தெரியும் யாரை வச்சு எதை செய்யணும். தெய்வத்துக்கு தெரியும் குப்பனை வச்சு என்ன செய்யணும், சுப்பனை வச்சு என்ன செய்யணும், பிரேமை வச்சு என்ன செய்யணும், செல்வியை வச்சு என்ன செய்யணும், தெய்வத்துக்கு தெரியும். ஆலய கைங்கரியங்கள்ன்றது பல விதத்தில் உண்டு. சிலர்லாம் ஆலயத்திற்காகவே வாழ்ந்து இறந்தவர்கள்லாம் உண்டு. தாய் தந்தையருக்கோ பிள்ளைகளுக்கு கூட விட்டுருவாங்க. காலையில் கோயில் திறக்கிறச்ச போயிடுவாங்க, கோயில் மூடுறச்ச இருப்பாங்க, திருப்பி கோயில் திறக்கிறச்ச வந்து உட்காந்துப்பாங்க, கோயில் மூடுற வரைக்கும் இருப்பாங்க. ஆவி பொருளெல்லாம் கோயில்களுக்காக கொடுத்தவங்களாம் இருக்காங்க. அந்த மாதிரிலாம் நம்மளால் செய்ய முடியாது. சில பிறப்புகள் அப்படி. ஆலயத்தில் சுற்றுச்சூழல் ரொம்ப சுத்தமாக வச்சுக்கிறதே ஆலய கைங்கரியங்களை ரொம்ப முக்கியமாக வரும். உங்கள் பகுதியில் இருக்கிற ஆலயத்துக்கெல்லாம் ஒரு மாதத்துக்கு ஒரு நாள் அந்த எண்ணெய் பிசுகு, அந்த பிசுகு இதெல்லாம் எடுக்கிறதுக்கு உழவார பணின்னுவாங்க. அந்த தூய்மை பணியெல்லாம் நீங்கள்லாம் சேர்ந்து செஞ்சாவே, இல்லை முடியலன்னா அதுக்கு ப்ளீச்சிங் பவுட்ரு வாங்குறது, சர்ஃப் வாங்கி கொடுக்குறது, ப்ரெஷ்ஷு வாங்கி கொடுக்குறது, தேய்க்கிறதுக்கு பண்ணி கொடுக்குறது, இல்லைன்னா அன்றைக்கி உழைக்கிறவங்களுக்கெல்லாம் லைமன் ஜூஸ் கொடுக்குறது, டீ காஃபி வாங்கி கொடுக்குறது, சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, அவங்களுக்கு வயிறார சாப்பாடு போடுறது, அவங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கு நல்ல ஏழை பாழையாக இருந்தால் பஸ்ஸு டிக்கெட்லாம் வாங்கி கொடுக்குறது, ஏதாவது ஒரு வகையில் செய்வது தான் உழவார பணி செய்வது தான் உலகத்தில் ரொம்ப முக்கியம். எந்த கோயிலிலும் ஒரு வேளை விளக்காவது எரியணுமா? அந்த விளக்கேற்றுறதுக்கு பாலாக இருக்கக்கூடாதான் கோயில். ஒரு அகலில் தீபம் ஏற்றுறது, நல்லெண்ணெய் ஏற்றுறது, நெய் தீபம் ஏற்றுறது, பஞ்சமுக தீபம் ஏற்றுறது, இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றுறது. ஸோ ஒளி ஏற்றுவதற்கு உதவி செய்வது. அன்னதானம், அன்னதானம் தான் சிறந்தது. கோயிலுக்கு உப்பு வாங்கி கொடுத்தா கூட அன்னதானம் தான். உப்பு வாங்கி கொடுக்கறது, மிளகு வாங்கி கொடுக்கறது, சீரகம் வாங்கி கொடுக்கறது, அரிசி வாங்கி கொடுக்கறது, பருப்பு வாங்கி கொடுக்கறது, எண்ணெய் வாங்கி கொடுக்கறது, காய்கறிகள் வாங்கி கொடுக்கறது, கேஸ் சிலிண்டர் வாங்கி கொடுக்கறது, விறகுனா விறகு அடுப்பு வாங்கி கொடுக்கறது, காஞ்ச மிளகாய் வாங்கி கொடுக்கறது. காஞ்ச மிளகாயெல்லாம் சத்ரு சம்மாரத்தை உண்டான அமைப்பான், வாங்கி கொடுங்க. பச்சை மிளகாய் வாங்கி கொடுக்கறது. அதாவது யூடியூப்பில் எதாவது சொல்லுவாங்க, அப்படி இல்லை. தெய்வத்து காரியத்தில் எது எது யூஸ் ஆகுறதோ, சர்க்கரை வாங்கி கொடுக்குறது, வெல்லம் வாங்கி கொடுக்குறது, டீ தூள் வாங்கி கொடுக்குறது, அங்கே இருக்கிற வேலை செய்கிறவங்களுக்கு வேணும்ல, காஃபி தூள் வாங்கி கொடுக்குறது, பச்சரிசி வாங்கி கொடுக்கறது, துவரம்பருப்பு வாங்கி கொடுக்கறது, பைத்தம்பருப்பு வாங்கி கொடுக்கறது, பாசிப்பருப்பு வாங்கி கொடுக்கறது, பொங்கல் செய்கிறது, புளி வாங்கி கொடுக்கறது, புளியோதரை பண்ணுறாங்கல்ல. மிளகெல்லாம் ரொம்ப முக்கியம், பொங்கல்லாம் இருக்கும், சீரகம். அதே போல் பெருமை நரசிம்மர் கோயிலில் வெல்லம் வாங்கி கொடுக்கறது, சுக்கு வாங்கி கொடுக்கறது. சுக்குன்னா என்ன? காஞ்ச இஞ்சி தான். ஏலக்காய் வாங்கி கொடுக்கறது. பசுமாடுகளுக்கு இருக்கக்கூடிய கோசாலா கோயிலுங்களுக்கு பசுமாடுகளுக்கு உணவு வாங்கி கொடுக்கறது. அங்கே டாக்டருங்களை, கால்நடை டாக்டருங்களை வந்து பார்க்க வைக்கிறது, அதுங்களுக்கு சரியான மருத்துவம் கொடுக்கறது. அந்த பசுமாடுகள்கிட்ட வாரத்துக்கு ஒரு நாள் போய் எல்லாம் கொஞ்சி பேசிட்டு வர்றது. பேசணுமா? காகத்துக்கு எப்படி உணவளிப்பது? வீட்டில் டெய்லி காகத்தை கூப்பிட கூப்பிட தெய்வ கடாட்சம் கிடைக்குமோ பசுமாடுகளுக்கும். யானைகள் இருந்தால் சுத்தமான காய்கறிகள் வாங்கி கொடுக்கறது. யானை பாகனங்களுக்கு துட்டு கொடுங்க, பசு பாகனங்களுக்கு துட்டு கொடுங்க. பராமரிப்பு உங்களுக்கு ரொம்ப கஷ்டமான சேலரி ஜீவிதம் அவங்களுக்கெல்லாம். காஞ்ச புல் வாங்கி கொடுக்கறது, வைக்கோல் வாங்கி கொடுக்கறது, இலைத்தலை வாங்கி கொடுக்கறது, கொசு இல்லாமல் இருக்கிறதுக்கு உண்டான ஏதாவது நல்லது பண்ணுறது, புகை போடுறது.
பூச்சியெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு மாதிரி சுத்தப்படுத்துறது கோசாலாவை, இதெல்லாம் கைங்கரியத்தில் வரும். வெறும் கோயிலுக்கு போனோம், கோயிலுக்கு சாமிக்கு மட்டுமே கவனிச்சுட்டு வரக்கூடாது. கோயிலில் வேலை செய்கிற க்ளீனிங் பண்ணுறவங்களுக்கெல்லாம் டாய்லெட்லாம் வந்து சரியில்லைன்னா அங்கே இந்த ஊரில் இருக்க பெரிய மனிதர்களை பார்த்து, ஏன்னா டாய்லெட்லாம் கோயிலில் சுகாதாரமாக வச்சுக்கணும், தண்ணி வருதான்னு பார்க்கணும், டாய்லெட்லாம் கரெக்டாக இருக்கா, கல் உடஞ்சிருக்கா, இதெல்லாம் பார்த்து பண்ணி கொடுங்க. கோயிலை மட்டும் பார்க்காதீங்க. அரசாங்கம் எல்லாமே செய்கிறதுக்கெல்லாம் அதிகாரிகளுக்கெல்லாம் நேரம் கிடையாது. அதிகாரிங்க ரூமை விட்டு வெளியே வரமாட்டாங்க. ஏன்னா அவர்கள்லாம் கடவுளுக்கே அதிகாரிகள். எல்லாம் மாறும், காலம் மாறும். மக்கள் நிறைய கேள்வி கேட்குறாங்க. கடவுள் இல்லை இல்லைல்லாம் இனி சொல்லலாம் முடியாது யாரும். கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்கெல்லாம் தனிமைப்பட்டு போயிடுவாங்க. நமக்கு மேல் ஒரு சக்தி உண்டு. அது என்னவோ நம்ம நாட்டில் இந்து கடவுள் மட்டும்தான் இல்லை. கடவுள் இல்லைன்னா எல்லா கடவுளும் இல்லைன்னு தானே சொல்லணும். நம்ம அப்படி சொல்கிறது இல்லை. இறைவன் ஒருவன். நம்மதில் அவதார புருஷர்கள். நம்ம பகவத்கீதை தானே சொல்லுது. அதுக்காக நம்ம ஏதாவது இந்துவில் போய் செல்வி என்னைக்காவது ஜீசஸ் இல்லைன்னு சொல்லியிருக்கானா, அல்லா இல்லைன்னு சொல்லியிருக்கானா? என்கிட்ட வர கிறிஸ்துவ ஃபாலோவர்ஸுங்களுக்கு கூட சர்ச்சுக்கு போங்கன்னு தான் சொல்லுவேன். என்கிட்ட வரக்கூடிய முஸ்லீம் தோழர்களுக்கு கூட நமாஸ் பண்ணுங்கன்னு தான் சொல்லுவேன். அந்த நமாஸெல்லாம் என்னான்னு கற்றுக்கணும். துவா ஓதுறதெல்லாம் என்னன்னு கற்றுக்கணும் நண்பர்கள்கிட்ட. அதை அவங்களுக்கு எந்த நாளில் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிறது தான் ஜோதிடம். எந்த மதத்தினரும் நம்ம மதத்தை கும்பிடுன்னு சொல்கிறதெல்லாம் கூடாது. ஆலயத்துக்கு வர கூட்டத்திற்கு பெரிய லெவலில் விசேஷமாக இருக்கிறவங்களுக்கு நல்ல எனர்ஜி ட்ரிங்க் கொடுக்கறது, ஜூஸ் கொடுக்கறது, பானகம் கொடுக்கறது, அன்னதானம் செய்கிறது, அபிஷேக பொருள்கள் வாங்கி கொடுப்பது, தெய்வ மனங்களை குளிர வைப்பது, ஆலயத்தினுடைய ஸ்தல வரலாறு புத்தகத்தை போட்டு அடுத்த தலைமுறைக்கு இந்த ஸ்தலத்தினுடைய மகிமைகளை தெரிவிக்கிறது. அதே போல் அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்தினுடைய பாடல்களை புத்தகமாக போட்டு, மந்திரங்களை புத்தகமாக போட்டு விநியோகம் செய்ய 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 அங்கே வர பக்தர்கள் அதை சொல்ல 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 அவர்களும் மேன்மை அடைவார்கள். நம்மளுடைய சம்பிரதாயங்களுக்கும் நன்மை கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுவது. வஸ்திர தானம் செய்வது பெரும் தெய்வத்துங்களுக்கு மட்டும் செய்யணும்னு அவசியம் இல்லை. குருக்களுக்கு செய்கிறது, அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு செய்கிறது, கிளீனர்களுக்கு செய்கிறது, இப்படியெல்லாம் கைங்கரியம் செய்வதில் நிறைய கைங்கரியம் இருக்குது. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச கைங்கரியம் கொடு. பணத்தை கொடுத்துட்டேன் அதெல்லாம் வேண்டாம், பொருளை வாங்கி கொடுங்க.
ஸோ இதெல்லாம் வந்து தெய்வ கைங்கரிகளுக்கு ரொம்ப சிறப்பான அம்சமாக காணப்படும்.